Vinod Paramayogiயின் பணிவான வணக்கங்கள். ஸோ இன்றைக்கி என்ன அப்படின்னா, நம்ம வீச்சு வலையை பற்றியான ஒரு ஆராய்ச்சி மற்றும் அதுக்கான ஆசிரியரை யாருன்னு சொல்லியிருப்போம், அதிபத்த நாயனார். ஸோ அவருடைய வழியில் வர்றதுனால இன்றைக்கி நிறைய வீச்சு வலை சார்ந்த புத்தகங்கள் எழுதிட்டுருக்கேன். ஸோ அடுத்த ஆசிரியராக, வீச்சு வலைக்கான ஆசிரியராக வர்றதுக்கான முயற்சி செய்துட்டு வரேன். ஒரு கலையை மேன்மைப்படுத்தணும் அப்படின்னாக்கா அது வந்துட்டு அதை ஒழுங்காக கற்றுக்கிட்ட ஒரு மாணவரால் தான் முடியும். ஸோ எனக்கு குரு இல்லாமல் நான் கொஞ்சம் கொஞ்சமாக லேர்ன் பண்ணி இன்றைக்கி ஒரு குருவாக இருக்கேன். எப்படி யோகாவில் குருவாக இருக்கிறனோ அது மாதிரி வீச்சு வலையும் இந்த தொழில் சார்ந்த ஒரு விஷயத்தை கொடுத்தோம் அப்படின்னாக்கா கல்வி அறிவு இல்லாத மனிதர்களுக்கு இந்த வீச்சு வலை பயன்பெறும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவேற்றங்களை உங்களுக்கு கொடுத்துட்டு வரேன். நான் இல்லை கால இல்லாத காலகட்டத்தில் என்னுடைய பதிவுகளை பார்த்து யாரோ ஒருவங்க அதில் அவங்களுடைய வாழ்க்கை மேன்மைப்படுத்துறதுக்கு இந்த வீச்சு வலை பயன்பெறும். ஸோ இன்றைக்கி ஒரு காவல்துறை அதிகாரி ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாப்புல, சார் நான் எந்த ஒரு வேலை முடியுது விட்டு வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னா இந்த வலையை தான் நான் பின்னி கற்றுக்கிறேன், உங்களுடைய பதிவை பார்த்து நான் கற்றுக்கிறேன். ஒரு காலகட்டத்தில் நான் வேலையை வந்துட்டு வயசானதுக்கப்புறம் ரிட்டையர் ஆகும் இல்லையா, ஓய்வு பெறும் வயதில் இதை வச்சு கூட நான் எதாவது பண்ணலாம் சார் அப்படின்னு அவர் சொன்னார். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஸோ அதுக்கான ஒரு விளக்கமாக நம்ம பாடம் இரண்டாவது பாடத்தில் வீச்சு வலைக்கு அந்த காலத்திலும் என்னென்ன பொருட்கள், அந்த காலத்துலையும் இந்த காலத்துலேயும் என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி வீச்சு வலை செய்திருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தினார்கள் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது இங்கிலீஷில் வீச்சு வலை அப்படின்னாக்கா கேஸ்ட் நெட் அப்படின்னு பேர். கேஸ்ட் அப்படின்னா நம்ம சிடி மாதிரி வட்டமாக இருக்கிறதுனால அதுக்கு இங்கிலீஷில் அந்த மாதிரி பேர் வந்திருக்கலாம். வீச்சு வலை அப்படின்னு சொல்கிறாங்க, விசிறி வலைன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. விசிறி என்பது இப்படி நம்ம விசிறி காற்று எடுப்போம், விசிறிக்கு அந்த மாதிரி பேர் உண்டு. ஓலை மட்டையால் விசிறக்கூடியது. வீசுதல் அப்படின்னா எரிதல் அப்படின்னு அர்த்தம். இந்த வீச்சு வலைக்கான தெளிவான பெயர் என்ன அப்படின்னா வீசு வலை. அதாவது இங்கேருந்து தூரமாக த்ரோ பண்ணுறோம் இல்லையா, அது த்ரோ நெட் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதாவது த்ரோன்றது இங்கேருந்து தூரமாக கெடாசுறோம், இங்கேருந்து போடுறோம், வாட்டுதல், இங்கேருந்து தூக்கி கெடாசுறோம் அப்படின்னும் பொழுது அதுக்கு வீச்சு வலை அப்படின்ற ஒரு பெயர் இருக்குது. ஓகே, நிறைய பேர் விசிறி வலைன்னு சொல்கிறாங்க. அது அவங்கவுங்க ஏரியாவில் பேசுறதுக்கான வாய்ப்புலாம். ஒரு ஆசிரியராக வந்ததுக்கப்புறம் அதற்கான தேடுதல் இருக்கும் இல்லையா, அது மாதிரி தேடும்பொழுது வீச்சு அப்படின்றது சரியான ஒரு பதிலாக இருக்கும் அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். வீசு வலை தான் சரியான வார்த்தையாக, அதாவது வாட்டுறதுன்னு சொல்கிறோம். வீசுதல் அப்படின்னா இந்த வலையை கையிலேருந்து தூக்கி கடாசுறோம், தூரமாக கடாசுறோம். அது இப்போ வீசுதல் அப்படின்னாலும் வீச்சு வலைன்றதை அக்செப்ட் பண்ணிக்கலாம். அக்செப்ட் பண்ணாதவங்களும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் அதுக்கு வீசு வலை அப்படின்னா த்ரோ நெட், அப்படி தூக்கி த்ரோ பண்ணி தான் பிடிப்பாங்க அப்படின்றதுக்கு அதுக்கு ஒரு பேருக்கு வீசு வலை, கையில் வச்சிருந்து த்ரோ பண்ணுறது வீச்சு வலை. ஸோ இந்த வீச்சு வலைக்கு அந்த காலத்தில் என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி இருப்பாங்க இல்லை பயன்படுத்தி இருக்கலாம் அப்படின்றத தான் நம்ம இப்போ கற்பனையாகவும் சில ஒரு அறிவியல் நுட்பங்களாகவும் அனுபவங்களாகவும் நம்ம இப்போ பகிர்ந்துக்க போகிறோம். ஸோ என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி இருப்பாங்க, இப்போ நூலுக்கு என்னென்ன பயன்கள் ப பொருட்கள் பயன்படுத்த, கண்டிப்பாக ஒரு வலை வேணும்னா அதுக்கு நூல் தேவை. நூல் இருந்தால் தான் வலை பின்ன முடியும். அப்போ நூல் வலை எப்படி செய்திருப்பாங்க? முதல்ல நூல் வலை தான் செய்திருப்பாங்க. இப்போ தான் மோனோஃபிலமெண்ட் நரம்புலாம் வந்துருச்சு. அப்போ நூல் கண்டிப்பாக தேவைப்பட்டிருக்கும். நூல் எப்படின்னா, ஒன்று பட்டுப்பூச்சியிலேருந்து நூல் எடுப்பாங்க. பட்டுப்பூச்சி நூல் எடுக்கிறது நம்ம இப்போ தான் நம்ம காலகட்டத்தில் பார்த்துருப்போம். ஆனால் நம்ம ஆரம்பத்தில் சொல்லியிருப்போம், எட்டுக்கால் பூச்சியோடைய வடிவத்தை வைத்து தான் வந்துட்டு வீச்சு வலை மேக் பண்ணியிருப்பாங்க, தயார் செய்திருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருப்போம். அதே போல் நாராக எடுத்ததுக்கு நூல் தேவைக்கு மக்கள் எப்படி பயன்படுத்தினாங்க அப்படின்னா, ஒன்று மரம் செடி கொடியிலேருந்து கொடிகளை எடுத்து பயன்படுத்திருப்பாங்க, கயிறாக திரிச்சிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா பனை நாரில் வரக்கூடிய நூட்களை எடுத்து பனை நாரை நாராக அழகாக செய்து அதிலிருந்து கயிறாக மேக் பண்ணி அந்த கயிறுலேருந்து வலைக்கு பின்னிருப்பாங்க, வலை பின்னிருப்பாங்க. ஸோ அதுவும் மீறி அப்பாற்பட்டு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னாக்கா, அதாவது வாழை மரத்தோடைய நார் எடுத்து இன்றைக்கு புடவையெல்லாம் நெய்கிறாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரியும் மேக் பண்ணியிருக்கலாம். ஆனால் நம்மளுடைய வரலாற்றில் பார்க்கும்பொழுது பனை மரத்துக்கு மதிப்பு கூட்டுதல் அதிகம் இருக்கிறதுனால பனைமர நாரையே பயன்படுத்தி வீச்சு வலைக்கு நூல்கள் செய்திருக்கலாம் அப்படின்றத நான் இந்த தருணத்தில் கூறிக்கிறேன். ஸோ அப்போ வீச்சு வலைக்கு அந்த காலத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னாக்கா பனை நாரை பயன்படுத்தியிருப்பாங்க. நான் சொல்கிறது ஒரு ஆறாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி இல்லை அறநூறு வருடங்களுக்கு முன்னாடி இப்படி நீங்கள் பே பேசப்பட எடுத்துக்கலாம். அதாவது அதிபத்த நாயனார் சித்தர்கள் பிறந்த காலம்னு நீங்கள் வச்சுங்க. ஏன்னா அதிபத்த நாயனார் பிறந்த காலத்திலேருந்து வீச்சு வலை இருந்திருக்கும் அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ அதிபத்த நாயனார் காலத்தில் பயன்படுத்தியிருந்தாங்க அப்படின்னாக்கா ஒன்று நூல், அதாவது பனை ஓலையிலேருந்து பனை நார்லேருந்து எடுத்த நூலாக இருக்கலாம், எடுத்து நூல் மேக் பண்ணியிருக்கலாம். ஸோ அதை வந்து பயன் அதை பயன்படுத்தி வீச்சு வலைக்கு தயார் செய்திருக்கலாம். அப்போது அதுக்கு வந்துட்டு எப்படி சார் கீழே இருக்கக்கூடிய வெயிட் எப்படி சார் பலமாக அதுக்கு இருந்திருக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கும்பொழுது, நம்ம ஆரம்ப காலகட்டத்தில் உத்திராட்ச கொட்டையை நம்ம சொல்லியிருப்போம். அதாவது உருத்தராகத்தை பயன்படுத்தியிருப்பார், ஒரு காடுன்றதுனால ஒரு சித்தர்ன்றதுனால உருத்தராகம் பயன்படுத்தியிருப்பாங்கன்னு நம்ம சொல்லப்படும். ஆனால் அந்த காலத்தில், அதாவது இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் என்னுடைய தாத்தா பாட்டி கால கொள்ளு தாத்தா கால, அதாவது கீழே பலு வரணும், அந்த வலையை வந்துட்டு இழுத்துட்டு போயிட்டு கீழே தண்ணிக்குள்ளே இறங்கணும் அப்படின்னும் பொழுது என்ன பண்ணியிருக்காங்க, கள்ளி மண்ணை, அதாவது ஏரி பகுதியிலிருந்து கள்ளி மண்ணை எடுத்துகிட்டு வந்து அதை உருண்டையாக்கி அதில் ஒரு துளையிட்டு அதை வந்து நெருப்பால் சுட்டு அதை பயன்படுத்தியிருக்காங்க. அதை சுற்று வட்டாரத்துக்கு சுற்று வட்டாரத்துக்கு அதை பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது வெள்ளடி சேரடி மடங்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இடத்துக்கு அதை பயன்படுத்தி அதை சலிச்சுக்கிட்டு வருது, மீன் அப்படியே உள்ளே பிடிக்கிறதுக்கு அதை பயன்படுத்தியிருப்பாங்க. அப்போது கள்ளி மண்ணை பயன்படுத்தியிருக்காங்க அந்த காலத்தில். அதை சுட்டு அதில் வரக்கூடிய அதில் ஒரு துவாரத்தை இட்டு அதை பயன்படுத்தியிருக்காங்க. நான் அடுத்த ஒரு பதிவில் உங்களுக்கு அது என்கிட்ட அந்த பொருள்லாம் இருக்குது. ஸோ அதையுமே நான் உங்களுக்கு விளக்கமாக அதை காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கயிறு முறுக்கிறதுக்கும் சில மெட்டீரியல் பயன்படுத்தியிருக்காங்க அந்த காலகட்டத்தில். அதுக்கான மெட்டீரியலுமே நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் காட்டுறேன். அப்போ வீச்சு வலைக்கு அந்த காலத்தில் கண்டிப்பாக நூலுக்கு பதில் பனைநார் பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது பாரத்துக்கு, அதாவது வீச்சு வலைக்கான வெயிட்டுக்கு வந்து களிமண், அதாவது ஒரு களிமண்ணை பயன்படுத்தி அதை சுட்டு பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இப்போ உங்களுக்கு வீச்சு வலைக்கு அந்த காலத்தில் என்ன பயன்படு, இதுதான் பயன்படுத்தி இருக்க முடியும். ஏன்னா நூல் அந்த காலத்தில் புடவையில் நூல் எடுத்துருந்துருக்கலாம். ஸோ அப்போது எடுத்திருந்தாங்கன்னா அதில் கொஞ்சம் பயன்படுத்தியிருக்கலாம். ஆனால் இதுக்கு அந்த புடவையெல்லாம் நெய்யறதுக்கு முன்னாடி என்ன இருந்திருக்கும் அப்படின்னா பனைநாரோ இல்லை கொடிகளோ பயன்படுத்தி பண்ணியிருக்கலாம். இது ஒரு அந்த காலத்தில் பயன்படுத்திய விளக்கம். இது மட்டும்தான். இதை மீறிய விளக்கங்கள் யாருக்காவது தெரிஞ்சிருந்தது அப்படின்னாக்கா கண்டிப்பாக நீங்கள் பதிவேற்றம் பண்ணுங்கள். என்னுடைய ஆராய்ச்சிக்கு இது பயன்க்கூடியதாக இருக்கும், பயன் தரக்கூடியதாக இருக்கும். இப்போ இந்த காலத்தில் என்னென்னலாம் பயன்படுத்துகிறோம். அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு நூல், அதாவது ஊசி என்ன பயன்படுத்தினாங்க அப்படின்னா முழுங்கில், அதாவது முழுங்கில் ஊசி செய்து அந்த ஊசியில் நூல் சுற்றி பயன்படுத்தியிருக்காங்க. இப்போது காலங்கள் மாறும்பொழுது என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா ஊசிக்கு பதில் இப்போ இரும்பு ஊசி வந்துடுச்சு, பிளாஸ்டிக் ஊசி வந்துடுச்சு, உங்க எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி வலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வலையாக அவங்க கண்ணி அவங்களே கட்டை வச்சு பண்ணிட்டு வருவாங்க. முழுங்கில் கட்டை வச்சு பின்னிட்டு வரும்பொழுது குறைந்தது ஆறு மாதங்கள் வரைக்கும் அந்த வலையை பின்ன வேண்டியதாக இருக்கும். அவங்க அதை விற்பனைலாம் பண்ண மாட்டாங்க. அவங்களுடைய சொந்த பயன்பாட்டுக்கு, அவங்க சொந்த வருமானத்துக்கு அதை பயன்படுத்துவாங்க, வீட்டுக்கு வருமானத்துக்கு பயன்படுத்துவாங்க. ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட் ஆனதுக்கப்புறம், நிறைய கல்வி அறிவுகள் வளர்ந்ததுக்கப்புறம், நிறைய தொழிற்சாலைகளில் மிஷின்லாம் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணிட்டோம்னா mono filament plastic, nylon plastic அப்படின்னு சரி நிறைய பிளாஸ்டிக் ரா மெட்டீரியல் போட்டு அதை வந்து கங்கூசாக மேக் பண்ணி நரம்பாக மேக் பண்ணி அதுக்கப்புறம் அந்த நைலான் மாதிரி அதை நரம்பாக மேக் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு மிஷினில் கொடுத்து அதை வலையாக மேக் பண்ணுறாங்க. அதை மால் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஐந்து கிலோ பத்து கிலோ வலையை வாங்கிட்டு வந்து நம்ம கணக்கு வைத்து அதை கத்தரி அதை கட் பண்ணி அதில் நம்ம தட்டு தட்டாக அடுக்கி பேட்ச் போட்டு அதுக்கப்புறம் நம்ம வெள்ளடி பின்னி அதுக்கப்புறம் ஈயம்ன்ற ஒரு லெட் மெட்டீரியலை வெயிட்டுக்கு கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடி இரும்பு பயன்படுத்தியிருந்தாங்க, களிமண்ணுக்கு அப்புறம் இரும்பு பயன்படுத்தியிருந்தாங்க. இரும்புக்கு அப்புறம் இப்போ நம்ம ஈயம் பயன்படுத்துகிறோம். ஏன் இரும்பை வந்து பயன்படுத்துறது தடை செய்ய நிறுத்திட்டாங்க அப்படின்னா, தடைப்பட்ட நின்று போச்சு அப்படின்னா, இரும்பு வந்துட்டு வெறும் நன்னீரில் மட்டும்தான் வாட்ட முடியும், அதாவது ஆற்று பகுதியில் மட்டும்தான் வாட்ட முடியும், விசிற முடியும், வீச்ச வீச முடியும். ஆனால் ஈயத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னாக்கா கடல் நீரிலேயே நீங்கள் வாட்டுறதுக்கு விசிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். அதாவது புறங்கடல் வாட்டுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. கரை ஓரத்தில் இருந்து வாட்டி மீன் பிடிப்பாங்க, வீட்டு தேவைக்கு மீன் பிடிப்பாங்க. அதாவது கறி அப்படின்னு சொல்லுவாங்க, வீட்டுக்கு தேவையான மீனை கறி என்று சொல்வார்கள். ஸோ அதுக்கு பயன்படுத்தி அவங்க சாப்பிட்றதுக்கு புறங்கடல் வாட்டுறதுக்குமே ஈயம் பயன்படுத்துனாங்க. ஏன்னா அங்கே போயிட்டு நீங்கள் இரும்பு வைத்து வாட்டுனீங்க, விசிறினீங்க, வீசுனீங்க அப்படின்னா அது வந்து துருப்பிடிக்க ஆரம்பிச்சிடும், சீக்கிரமாக வந்து வலை வீணாக போகிறதுக்கு வாய்ப்பு அமையும். ஸோ அப்போ அப்படியே மருகி இன்றைக்கி வந்து பிளாஸ்டிக் பயன்படுத்துகிறோம், பிளாஸ்டிக்கு அப்புறம் நைலான் நூல்கள் பயன்படுத்துகிறோம், ஈயம் பயன்படுத்துகிறோம். உள்கயிறுக்குமே வந்துட்டு நைலானில் நம்ம பண்ண மோனோ ஃபிலமெண்ட்லேயே பயன்படுத்துகிறோம். இதை வந்து முறுக்கிறதுக்கு மிஷின் நிறைய டெக்னாலஜி வந்து போச்சு. ஸோ அப்படி இருந்தாலுமே வீச்சு வலையை நீங்கள் கையால் தான் மேக் பண்ணணும் பண்ண முடியும். அப்படி பண்ணாதான் வலை வந்துட்டு தட்டு போல் விழும் அப்படின்றதுமே நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கோம். ஸோ நிறைய பேருக்கு தெரியாதவங்க தெரிஞ்சுங்க. கண்டிப்பாக ஒரு காலத்தில் ஆறு மாதம் அந்த வலையை மேக் பண்ண காலம் போய் இன்றைக்கி ஒரு ஐந்து நாட்களில் வலை தயார் நிலை செய்கிறதுக்கு நம்ம வந்திருக்கோம். அப்போ ஒரு டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட் ஆனதுனால நம்ம பண்ணோம், ஓகே. ஸோ இதனால் சுற்றுப்புற சூழல்லாம் பாதிக்கப்படுமா அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த வலையை வந்து நம்ம குறைஞ்சது வந்து ஒரு இரண்டுலேருந்து மூன்று வருடங்கள் பயன்படுத்தலாம். பயன்படுத்துறதுக்கப்புறம் இந்த வலையை நம்ம வீட்டில் ஏதாவது செடி கிடி வளர்க்குறோம் அப்படின்னா அதுக்கு சுற்றி கட்டுறதுக்கு வேலியாக பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் இதை மறுபடியும் உருக்கி மற்ற மெட்டீரியலை செய்யறதுக்கும் பயன்படுத்தலாம். ஆனால் பிளாஸ்டிக்ன்றது நெகிழின்றது நமக்கு ஒரு கேடாக இருந்தாலும் நூலுலேயுமே நம்ம வலை வந்துட்டு மேக் பண்ணுறோம். நூலுமே இருக்குது, நூல்லையுமே நம்ம வலை மேக் பண்ணிக்கலாம். அதையும் பக்குவப்படுத்தி நம்ம வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ரெண்டு ஒரு மெட்டீரியலுமே இருக்குது. இது என்ன ஒன்றுனா மறுசுழற்சியும் பண்ணலாம். இந்த பிளாஸ்டிக்கை இப்போ மறுசுழற்சி பண்ணலாம். ஏன்னா காலங்கள் மாறிடுச்சு. இப்போ காலத்துக்கு ஏற்றப்போல் நம்மளும் நம்மளை தகவமைச்சிக்கணும். ஸோ அப்படின்னும் பொழுது நம்ம இந்த விஷயங்களில் இதை மறுபடியும் மறுபடியும் சுழற்சி பண்ணுறதுக்கு நமக்கு பயன்படும். உடனே நம்ம எடுத்துகிட்டு வீணாக செய்யணும் அப்படிலாம் இல்லை. நிறைய பேர் கலர்ஸ் ஆட் பண்ணுவாங்க, அதாவது சாயம் துவைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க வலையில். அது மாதிரி வலை சாயம் துவைக்கும் போது நீர்நிலையில் அந்த சாயம் இறங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. பட் அது இறங்காத அளவுக்கான சாயமும் தயார் பண்ணுறாங்க அப்படின்றத நான் நம்ம விசாரித்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதுதான் அந்த காலத்தில் என்ன பொருட்கள் பயன்படுத்தினாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும். பனை நாராக இருக்கலாம், கள்ளி மண்ணாக வைத்து தான் ஏதோ வலை செய்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை போக்கிக்கிட்டாங்க. அதில் வந்து உணவாக வச்சு அதை சாப்பிட்டு அவங்களுடைய குழந்தைகள் குடும்ப குட்டிங்களுக்கு இது பண்ணாங்க. விற்பனைக்கும் பயன்படுத்தியிருப்பாங்க. அப்படியே காலங்கள் மறுபடியும் நூல் பயன்படுத்தினாங்க, கையால் பின்னாங்க. ஆறு மாதங்கள் வரைக்கும் நேரங்கள் எடுத்தது. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்கா இன்றைக்கி மோ பிளாஸ்டிக்லாம் வரவே மோனோ ஃபிலமெண்ட், ஃபிலமெண்ட்டு, பிளாஸ்டிக்கில் நைலான், பிவிசி அந்த மாதிரியான நிறைய மெட்டீரியல் வரவே அதை பயன்படுத்தி அதில் ஈயத்தை ஆட் பண்ணி லெட்டு ஆட் பண்ணி ஸோ ஒரு வலையை மேக் பண்ணுறோம். இதுவுமே குறைந்தது ஒரு ஐந்து நாட்கள் இந்த வலை செய்கிறதுக்கு நம்ம செய்ய வேண்டிய டைம் எடுக்கக்கூடிய நாட்கள் ஐந்து நாட்கள் ஆகுது. வெள்ளடின்றது அதாவது சேரடின்றது நம்ம கையால் பண்ணுறது தான். அடுத்தடுத்த பிரி ப பதிவில் ஒவ்வொரு விளக்கங்களும் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ அந்த வெள்ளடியும் நம்ம கையால் மேக் பண்ணும்போது அது நல்ல ஒரு அழகாக இருக்கும். நம்மளுடைய கை வண்ணங்கள் அதில் போய் தொடும் பொழுது, நல்ல எண்ணங்களோடு தொடும் பொழுது அதில் மீன்களும் நல்லா பிடிப்பாங்க. அதாவது பொய் சொல்லாமல், திருடாமல், அடுத்தவங்களை அபகரிக்காமல், அடுத்தவங்க பணத்தை அபகரிக்காமல் ஒரு நல்ல கைத்தொழிலை கற்று அந்த காலத்தில் வாழ்ந்திருக்காங்க. இந்த காலத்துலேயும் வாழறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கல்வியறிவே இல்லாமல் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நான் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, அவங்களுடைய குலத்தொழில் ஏதாவது ஒரு தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலை உள்வாங்கி அதை மேன்மைப்படுத்தி அதை வந்து விரிவுபடுத்தி அதில் நிறைய பணம் சம்பாதிக்கிறதோ கம்மியாக பணம் சம்பாதிக்கிறதோ அதை சம்பாதித்து உங்களுடைய குடும்பங்களை காக்கிறதுக்கு ஒரு முயற்சி செய்யுங்க. அதை விட்டுட்டு திருடுறது, வா ஒரு மூதாட்டி நடந்து போகும்போது அந்த ஆயா கழுத்துலேருந்து செயின் இருக்கிறது, ஸோ இந்த மாதிரியான செயல்பாடுகள், ஒரு வீட்டுக்காரோட ஒரு மனைவி போகும்போது அவங்க கழுத்துலேருந்து நகைகளை பறிக்கிறது, இந்த மாதிரி செயல்பாடுகள்லாம் வந்துட்டு சிறிய காலத்திலே அது உங்களை வந்து நிர்மூலமாக்கிவிடும். கொஞ்ச நாள் வரைக்கும் நல்லா சந்தோஷமாக இருக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கை சீக்கிரமாக முடிவடைஞ்சிடும். இந்த தொழில் எப்படி உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கோ, ஆரம்ப காலத்தில் கஷ்டம் இருக்கும், அதை நீங்கள் கற்றுட்டு உள்வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை மேன்மை பெறும். என்னை போல் நீங்களும் மகிழ்ச்சியாக இருக்கலாம், நல்ல வெண்மையாக நல்ல எண்ணங்களோட வாழலாம். வாழ்க யோகம், யோகம் வளரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீச்சு வலைக்கு அந்த காலத்தில் என்ன பொருட்கள் பயன்படுத்தினார்கள், இந்த காலத்தில் என்ன பொருட்கள் பயன்படுத்தினார்கள் என்பது உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் புரியல அப்படின்னா தயவு செய்து எனக்கு நீங்கள் விமர்சனம் கொடுக்கலாம். அதுக்கான பதில்கள் தர நான் தயாராக இருக்கிறேன். நன்றி.